வணக்கம் and welcome to FILMY DECODER. ரொம்ப நாளைக்கு அப்புறமா ஒரு நல்ல படத்தை பார்த்த ஃபீல் இப்போ எனக்கு கிடச்சிருக்கு. இந்த படத்தோட ட்ரெய்லர் ரிலீஸ் ஆகும்போதே கண்டிப்பாக இந்த மெய்யழகன் படம் எல்லாருக்கும் பிடிக்கக்கூடிய ஒரு படமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி நம்ம ஏற்கனவே போன வீடியோவில் சொல்லியிருந்தோம். ஸோ சொன்ன மாதிரியே எல்லா இடங்கள்லையும் இப்போ இந்த படத்துக்கு பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ் கிடச்சிருக்கு. ஸோ படம் நல்லா இருக்குது. படத்தோட ஸ்டோரி என்னன்னு கேட்டிங்கன்னா, ரொம்ப வருடங்களுக்கு பிறகு தங்கச்சியோட கல்யாணத்துக்காக தன்னோட பூர்வீக ஊரான தஞ்சாவூருக்கு அரவிந்த் சாமி சென்னையிலேருந்து கிளம்பி வராரு. ஸோ நைட்டு கல்யாணத்தை முடிச்சுட்டு மார்னிங் சென்னைக்கு மறுபடியும் கிளம்பிடலாம் அப்படின்ற மாதிரி ஒரு பிளானோட தான் அரவிந்த் சாமி சென்னையிலிருந்து கிளம்பி வராரு. அப்படி வந்த இடத்துல கார்த்தியை மீட் பண்றாரு. ஸோ அதுக்கப்புறமா அந்த ஒரு நாள் நைட்ல கார்த்திக்கும் அரவிந்த் சாமிக்கும் இடையில ஏற்படுற எமோஷனல் அண்ட் ஹாப்பி மூமெண்ட்ஸ் என்னென்ன, உண்மையாகவே கார்த்தி யார் அப்படிங்கிறது தான் இந்த படத்தோட ஒன்லைன் ஸ்டோரியாகவே இருக்குது. படத்தில் கார்த்திக்கும் அரவிந்த் சாமியும் நடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்கிறத விட வாழ்ந்திருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். மனசுக்குள்ளே எதையும் வச்சுக்காம மனசுக்குள்ளே பட்டதை வெளிப்படையாக பேசி எல்லார் கூடயும் யதார்த்தமாக இருக்கிற ஒரு அன்பான கேரக்டரில் கார்த்தி நடிச்சிருக்காரு. ஸோ அவரோட கேரக்டர் பார்க்கறதுக்கு ரொம்பவும் நல்லா இருந்துச்சு. அத்தா அத்தான்னு அரவிந்த் சாமி பின்னாடியே சுற்றிக்கிட்டு பாசமாக கூப்பிட்டுக்கிட்டு நைட்டு ஃபுல்லாக கார்த்தி பண்ணுற அலப்பறை பார்க்கறதுக்கு ஏதோ நம்ம பக்கத்து வீட்டில் இருக்கிற ஒரு கேரக்டரை பார்க்குற மாதிரியே இருந்துச்சு. அண்ட் அரவிந்த் சாமியை பொறுத்தவரை வேண்டா வெறுப்பாக தான் தஞ்சாவூருக்கு வராரு. பட் அப்படி வந்தாலும் கார்த்திக் கூட பேசி பழகுனதுக்கு அப்புறமா அது வரைக்கும் படம் முழுக்க சைலண்டாக இருந்த அவர் அதுக்கப்புறமா என்ன மாதிரியான ஒரு ஜாலியான கேரக்டராக மாறுறாரு அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கறதுக்கு ரொம்பவுமே நல்லா இருந்துச்சு. டைரக்டர் பிரேம்குமார் அந்த கேரக்டரைசேஷன் சூப்பராக பண்ணியிருந்தாரு. அண்ட் இதை தவிர பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேருக்கும் இடையில நடக்கிற சில ஹெல்த்தியான கான்வர்சேஷன்ஸ் அண்ட் சரக்கடிச்சுக்கிட்டு இளையராஜாவோட பாட்டை பாடிக்கிட்டு அலப்பறை பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி நிறைய சீன்ஸ் படத்தில் ரொம்பவுமே நல்லா இருந்துச்சு. படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் போகிறதே தெரியல. படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் பார்க்கறதுக்கு ஏதோ மலையாள படம் பார்க்குற மாதிரியே இருந்துச்சு. அண்ட் இதை தவிர பார்த்தீங்கன்னா படத்துக்கு மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது இந்த படத்துக்கான கேஸ்டிங் தான். டைரக்டர் பிரேம்குமார் கரெக்டான ஆர்டிஸ்ட்டை சூஸ் பண்ணி அவங்களுக்கு மேட்சான கதாபாத்திரங்களை சூப்பராகவே கொடுத்துருக்காரு. அண்ட் இதுக்கு முன்னாடி அவர் எடுத்த நைன்டி சிக்ஸ் படத்துலையும் கூட தேவையில்லாத சீன்ஸ் அண்ட் தேவையில்லாத கதாபாத்திரங்கள் அப்படின்ற மாதிரி எதுவுமே இருக்காது. ஸோ அதே மாதிரி தான் இப்போ ரிலீஸ் ஆகிருக்கிற இந்த மெய்யழகன் படத்துலையும் தேவையில்லாத அன்வான்ட் சீன்ஸ் அப்படிங்கிறது எதுவுமே இல்லை. படத்தில் எல்லாமே சூப்பராக ஒர்க் அவுட் ஆகிருக்கு. படத்தில் முக்கியமாக எமோஷனல் சீன்ஸ் நல்லாவே ஒர்க் அவுட் ஆகிருக்கு. படம் சில இடங்களில் பார்க்குறதுக்கு ஸ்லோவாக போகிற மாதிரி தெரியும். பட் கண்டென்ட் எந்த இடத்துலையும் மிஸ் ஆகாது. ஸ்ரீதிவ்யாவாகட்டும், ராஜ்கரன் ஆகட்டும், தேவதர்சினி ஆகட்டும், அண்ட் படத்தில் நடித்த மற்ற ஆர்டிஸ்ட் ஆகட்டும், அவங்க எல்லாருமே அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த ரோலை பக்காவாக பண்ணியிருக்காங்க. ஸோ எல்லாமே பார்க்குறதுக்கு ரசிக்கக்கூடிய மாதிரி இருந்துச்சு. அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா ஸ்ரீதிவ்யாவோட ஸ்லாங் அப்படியே பார்க்குறதுக்கு ஏதோ கிராமத்து பொண்ணை பார்க்குற மாதிரியே இருந்துச்சு. ஸ்ரீதிவ்யாவோட கேரக்டரை பொறுத்தவரை தன்னோட ஹஸ்பண்ட் என்னதான் வெகுளியாக இருந்தாலும் படபடன்னு பேசினாலும் அதை ஏற்றுக்கிட்டு கார்த்திக் கூடவே நல்ல ஒரு மனைவியாக, யதார்த்தமான ஒரு மனைவியாக படம் முழுக்கவே டிராவல் பண்ணியிருக்காங்க.
ஸோ இவங்களோட கேரக்டரைசேஷன் அப்படிங்கிறது ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த படத்தோட கதை பார்த்தீங்கன்னா ஒரு நாள் நைட்டில் நடக்கக்கூடிய கதை தான். ஸோ அதை ரொம்பவும் யதார்த்தமாக சூப்பராக போர் அடிக்காமல் எடுத்து வச்சிருக்காரு டைரக்டர். ஸோ அதுக்காகவே அவருக்கு ஒரு பாராட்டை தெரிவிச்சுக்கலாம். அண்ட் இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்கு இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட் இந்த படத்தோட பிஜிஎம் அண்ட் சாங்ஸ் தான். மயிலிறகால மனசை வருடுற மாதிரி கோவிந்த் வசந்தாவோட அந்த பிஜிஎம் ஆகட்டும், மெலோடி சாங்ஸ் ஆகட்டும், எல்லாமே கேட்குறதுக்கும் பார்க்குறதுக்கும் தரமாக இருந்துச்சு. அதுலேயும் குறிப்பாக கமல் சார் வாய்ஸில் வரக்கூடிய அந்த யாரோ இவன் அப்படிங்கிற சாங் ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸோ படத்தில் அந்த பாடல் வரக்கூடிய அந்த காட்சிகள் எல்லாமே கண்டிப்பாக ஆடியன்ஸை கண்கலங்க வைக்கிற மாதிரி இருக்கும். அண்ட் படத்தில் வரக்கூடிய எமோஷனல் சீன்ஸ் எல்லாமே ஈஸியாக ஆடியன்ஸுக்கு கனெக்ட் ஆகிற மாதிரி, ஆடியன்ஸை ஈஸியாக கண்கலங்க வைக்கிற மாதிரி டைரக்டர் பிரேம்குமார் அந்த எமோஷனல் காட்சிகளை சூப்பராக எடுத்திருக்காரு. அண்ட் இதே மாதிரியான எமோஷனல் காட்சிகள் படம் முழுக்கவே நிறைய இடங்கள்ல வருது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இதே மாதிரியான நிறைய எமோஷனல் காட்சிகள் கொண்ட ஒரு நல்ல ஃபீல் குட் மூவியை தமிழ் சினிமாவில் இதுக்கு முன்னாடி நிறைய படங்களில் பார்த்துருக்கோம். ஸோ படத்தோட ஸ்டோரி ரொம்ப ரொம்ப சின்னது. பட் அதை ஸ்க்ரீன் பிளே பண்ண விதம் படத்தை போர் அடிக்க விடலை. அரவிந்த் சாமிக்கும் கார்த்திக்கும் என்ன மாதிரியான கனெக்ஷன் இருக்குதோ அந்த அளவுக்கு அந்த படத்தில் வரக்கூடிய கார்த்திக்கும் கார்த்திக் கூடவே இருக்கிற அந்த காளமாட்டுக்கும் இடையில நடக்கிற சில காட்சிகள் எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. ஸோ அவங்களுக்குள்ளேயும் நல்ல ஒரு பாண்டிங் இருக்கிற மாதிரி இந்த படத்தோட டைரக்டர் பிரேம்குமார் அந்த காட்சிகளை சூப்பராகவே செதுக்கியிருக்காரு. ப்ரோ என்ன ப்ரோ பாசிட்டிவாக சொல்கிறீங்க, படத்தில் நெகட்டிவ் இல்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நெகட்டிவ் இருக்குது. பட் நெகட்டிவ்ஸை விட பாசிட்டிவ்ஸ் அதிகமாக இருக்குது. ஸோ பஞ்ச் டைலாக் இல்லாமல், அதிரடியான சண்டை காட்சிகள் இல்லாமல் ஒரு நல்ல ஃபீல் குட் மூவியை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த படம் நல்ல ஒரு படமாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த படம் உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். நான் இந்த படத்தை இப்போ தான் பார்த்தேன். எனக்கு இந்த படம் ரொம்பவும் பிடிச்சிருந்துச்சு. ஸோ நீங்களும் இந்த படத்தை பாருங்கள். நீங்கள் இந்த படத்தை பார்த்ததுக்கு அப்புறமா உங்களுக்கு இந்த படம் பிடிச்சிருக்கா இல்லையா அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ கார்த்தியோட ஃபேன்ஸுக்கும் ஜென்ரல் ஆடியன்ஸுக்கும் ஒரு நல்ல படமாக இந்த மெய்யழகன் படம் இப்போ வெளியாகிருக்கு. ஸோ அவரோட இருபத்தி ஐந்தாவது படம் பிளாப் படமாக அமைஞ்சதுக்கு அப்புறமா இப்போ ஒரு நல்ல படமாக அவருக்கு ஒரு கம்பேக் படமாக இந்த படம் வெளியாகிருக்கு. ஸோ படத்தை பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். ஸோ இதே மாதிரியான ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டான படத்துக்கான ட்ரெய்லர் அண்டு மூவி ரிவ்யூக்காக நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.